ஓம் சாந்தி. நவராத்திரி தினத்திற்கான நல்வாழ்த்துக்கள். வணக்கம். ராத்திரி ராத்திரி என்று சொன்னால் இருள், அதாவது அறியாமை என்ற இருள். இந்த உலகமே, இந்த உலகில் உள்ள மக்கள் கூட அறியாமை என்ற உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இருள் எனும் போது துன்பம், கவலை, வேதனைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாங்கள் சந்தோஷமாக ஒரு சில நிமிடங்களுக்கோ ஒரு சில நாட்களுக்கு அமைதியாக, சந்தோஷமாக, குதூகலமாக வாழுவதற்காகவே இப்படிப்பட்ட பண்டிகைகள் எங்களுக்கு காலாகாலமாக தொடர்ந்து வருகின்றது. இன்றைய நவராத்திரி விழாவை நாங்கள் உற்று நோக்கினோமானால் உலகளாவிய ரீதியிலேயே இந்துக்களாகிய அனைவரும் இந்த விழாவை வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். அதிலும் மூன்று தேவிகள் உள்ளடங்கப்படுகின்றார்கள். முதல் 3 நாட்கள் துர்கா தேவியும், அடுத்து வருகின்ற 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்குமாக பூஜை அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த 3 தேவிகளும் அனைவருமே நினைவு கூறுவதற்கு பிரதான காரணம் என்னவென்று நாங்கள் ஆன்மீக ரீதியாக உற்று நோக்கலாம். இந்த மூவரும் பிரபலியம் ஆகுவதற்கு தங்களிடமுள்ள என்ன திறமைகள், எந்த நற்பண்புகள் வெளிக்கொணரப்பட்டது இந்த உலகத்திற்கு? எங்களுக்கே தெரியும், பக்தி மார்க்கத்தில் அனைவருமே, அனைத்து அம்மன்களும், இந்த 3 தேவிகள் உட்பட அனைத்து அம்மன்களும் சிவனிடமிருந்தே வரம் பெற்றதாக தொன்று தொட்ட காலமிருந்து நாங்கள் செவிமடுத்து கொண்டு வருகின்றோம். ஆம், துர்கா துர்கா என்று கூறினோமானால் துர்க்குணங்களை அகற்றுபவர், அதாவது தன்னிடமுள்ள கெட்ட குணங்களை அகற்றுபவர், அதாவது துர்க்குணங்களை அகற்றி நல்ல குணங்களை தனக்குள் உட்கிரகித்து கொள்பவர். இதே போலதான் ஆத்மாக்களாகிய நாங்கள் அனைவரும் எங்களிடமுள்ள துர்க்குணங்கள், கெட்ட குணங்களை அகற்றி எங்களுடைய வாழ்க்கையில் நற்குணங்களை கிரகித்து கொள்ள வேண்டும். இந்த துர்கா தேவியும் சிவனிடமிருந்தே வரம் பெற்றார். அந்தளவுக்கு சிவனிடமிருந்து மேலதிக சக்தியை தனது துர்க்குணங்களை அகற்றுவதற்கு பயன்படுத்தினார். இதே போலதான் ஆத்மாக்களாகிய நாங்களும் பரமாத்மா பரமதந்தையை நினைவு செய்யும் போது எங்களிடமுள்ள கெட்ட குணங்கள், விகாரமான சிந்தனைகள், துர்க்குணங்கள் எல்லாமே இயல்பாகவே முடிவடைய தொடங்கும். அத்துடன் இறைவனிடமிருந்து பெறுகின்ற மேலதிக சக்தி மூலமாக எங்களுக்குள் நற்குணங்கள் விருத்தியாகத் தொடங்குகின்றது. துர்கா வீரத்திற்கு ஒப்பிடப்படுகின்றார். வீரம் என்றால் எங்களுக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை, தைரியம், துணிவு போன்ற நல்ல குணங்கள் எல்லாம் அந்த வீரத்துக்குள் அடங்குகின்றது. அத்துடன் துர்காவை துர்க்குணங்கள் அகற்றுபவர், அதாவது பிரச்சனைகளை தீர்ப்பவர் என்றும் காட்டப்படுகிறது. உண்மையில் இந்த பிரச்சனைகள், கெட்ட குணங்கள் அகல்வதற்கு மேலதிகமான ஒரு சக்தி எங்களுக்கு தேவைப்படுகிறது. அதுதான் இறைவனின் சக்தி. நவராத்திரியின் நன்னாளில் இந்த துர்க்கை அம்மனை பூஜிக்கும் வேளையில் அவர் எப்படி வீரம் நிறைந்தவராக காணப்படுகிறாரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் தைரியம், தன்னம்பிக்கை, துணிவுடன் எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு எங்களுக்குள் ஒரு மேலதிக சக்தி உதவி செய்ய வேண்டும். அதுதான் அந்த இறை சக்தி, அதாவது பரமாத்மா பரமதந்தை ஆகிய சிவனின் சக்தி. ஆகவே நாங்கள் அவரை ஆத்மாவாக எங்களை கருதியவாறு அவரை நினைவு செய்யும் போது அந்த மேலதிக சக்தியை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மேலதிக சக்தி எங்களுடைய வாழ்க்கையை, அதாவது குழம்பிக் கொண்டு வாழ்கின்ற, தளம்பல் அடைகின்ற வாழ்க்கையை ஒரு சமநிலைக்கு உள்ளாகும்படி செய்து எங்களுடைய வாழ்க்கை ஒரு சீரான முறையில் நடைபெறுவதற்கு இந்த மேலதிக சக்தி உதவி செய்கிறது. அதை நாங்கள் வருடா வருடம் துர்காதேவி மூலமாக நாங்கள் அதை வெளிக்கொண்டு வருகின்றோம். இந்த வாழ்க்கையை, இப்படிப்பட்ட ஒரு வீரம் நிறைந்த வாழ்க்கையை இந்த தேவி வாழ்ந்து காட்டினார், அதாவது இந்த துர்க்கை அம்மன் செய்தார். ஆகவே அவரைப் போல நாங்களும் இந்த நவராத்திரி நாட்களில் அவரை எவ்வாறு தனது வீரத்தை பெற்றுக்கொண்டார், சகல சக்திகளையும் பெற்றுக்கொண்டார், சகல நற்குணங்களையும் பெற்றுக்கொண்டார் என்பதை நினைவு கூர்ந்த வண்ணம் நாங்களும் இதே போல எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடாத்துவதற்கு மேலதிக சக்தியாகிய இறைவனிடமிருந்து இந்த சக்திகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை மேலும் சிறப்பாக வாழ்ந்து கொள்ளலாம். நன்றி.